உண்மையான சமூக நீதி கிடைக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு. எந்த மாநிலத்தில் இது போன்று 69% இடஒதுக்கீடு சமூக நீதி இல்லை. ஆனால் தமிழகத்தில் இருக்கின்றது. புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள் சமூக நீதி காத்த வீரமலை என்று நம்முடைய பெரியவர் பேராசிரியர் கி. வீரமணி அவர்கள் பட்டமளித்தார்கள். காரணம், இந்த 69% பாதிப்பு ஏற்கின்ற போது வழக்கு மன்றத்திலே இதை கொடுத்து இதை பாதுகாத்து கொடுத்த அம்மையார் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். இப்படி 69% பெற்றும் சுமார் 50% 1989 20% பிரித்து நம்மை வஞ்சித்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. சரி, பரவாயில்லை, அவன் மாமா மைத்துனனாக வாழ்ந்தவர்கள் அவர்களுக்கு பங்களித்து கொடுத்ததிலே வருத்தம் இல்லை. ஆனால் அதற்கு ஒரு கால நேரம் உண்டு. ஏதோ ஒரே கழனிக்கு நீர் பாய்ச்சுவது போல இந்த யாதவ மக்களை திரும்பி பார்க்காமல், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை எண்ணி பார்க்காமல், இவர்கள் தொடர்ந்து கல்விக்கு முன்னேற முடியாத வஞ்சிக்கத்தக்க செயல்களில் ஆட்சியாளர்கள் இருப்பார்களானால் வாய்மூடி மௌனித்து போக முடியாது. இது எவ்வளவு காலம் நீடிப்பது? சுமார் 35 ஆண்டுகளை தாண்டி மீண்டும் இந்த நிலை இருப்பது மனவேதனையை தருகிறது. இந்த 30% 148 ஜாதிகளை வச்சுக்கிட்டு பெரும்பான்மையான ஜாதிகள், அதுவும் இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள்ல யாதவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இதை தொடர்ந்து சொல்றோம், இதை தொடர்ந்து கேட்கிறோம். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு கண்ணே தெரியறதில்லை, சுத்தமா அவங்க அதை பத்தி பார்க்கறதே இல்லை. அப்ப இந்த தேர்தலில் அவங்களுக்கு வாக்கு போட்டுருவாங்க, எல்லாரும் இலவசமா கிடைக்கும், ஏதோ இந்த சாதியில பிறந்த 2 பேரும் 3 பேரை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வெற்றி பெற்றுடலாம். இதை நாமெல்லாம் உணரணும். நமக்கு மாமனா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், மச்சானா இருக்கலாம், இல்ல நம்ம உறவுகளா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், பெரியப்பாவா இருக்கலாம். ஆனா நமக்கான உரிமையை கேட்காத ஆட்சியாளர்கள் ஓட்டு போட சொன்னா போடக்கூடாது. அந்த சிந்தனைக்கு நீங்க எல்லாம் வரணும், நீங்க எல்லாம் எடுத்து சொல்லணும். அது யாரா இருந்தாலும் கவலை இல்லை. அதிமுக திமுக மாறி மாறி நம்ம வாக்குகளை மட்டும் பெறறதுக்காக நம்ம மாமனுக்கு கிளை செயலா கொடுத்துருக்கிறாரு, நம்ம மச்சானுக்கு மந்திரி கொடுத்திருக்கிறாரு, நம்ம அண்ணனுக்கு மூத்த மந்திரியா கொடுத்திருக்கிறாரு, அதனால ஓட்டு போடும். இதனால எதனா பிரயோஜனம் இருக்கா? இல்ல அவங்க தான் நல்லா இருக்கிறாங்களா? அவங்கள சுத்தி 10 பேர் நல்லா வாழறாங்களா? இல்ல அவங்க சொல்லுக்கு மரியாதை இருக்கா? ஒண்ணுமே இல்லையே. எதுக்கு இந்த வேலை நமக்கு? இது இப்படி ஒரு அரசியல் வாழ்வு நமக்கு தேவையா? நாம் என்ன அனாதையா? இந்தியாவுல 35 கோடி பேர் வாழறோமே, 140 கோடியில 35 கோடியில எவ்வளவு? 6ல 5ல ஒரு பகுதி இல்லையா? இவனுக்கு இந்த கதி தேவையா? இதெல்லாம் நம்ம சிந்திச்சோமா? யாராவது பாக்குறோமா? யோசிக்கிறோமா? ஏன் இன்னைக்கு கோகுல மக்கள் கட்சி நிர்வாகிகள் கிளை தோறும் வந்ததுனால தின்ன திண்ணையா இதெல்லாம் உட்கார்ந்து உங்களால பேசியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க சிந்திக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்குன்னு உரிமை.